அது என்ன employment visa, professional visa and work visa. Work பர்மிட்டில் வரவங்க அவங்களுக்கு வந்து சம்பளம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1500 to 2000 அதுக்குள்ளே வந்து சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ கவர்மெண்டோட சேலரி பார்த்தீங்கன்னா மலேசியாவில் பேசிக் வந்து 1700 ரிங்கெட், 1700 ரிங்கெட் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு கம்பெனி வந்து ப்ரொவைட் பண்ணியே ஆகணும். ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ் இருக்காங்களே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 3000லேருந்து 5000 வரையிலும் வந்து சேலரி வந்து கொடுக்கணும் அந்த விசாவில் வரவங்களுக்கு. அதுக்கு மேலேயுமே வந்து கொடுப்பாங்க, அது வந்து கம்பெனியை பொறுத்து இருக்குது. இங்கே Malaysia பொறுத்தவரையில் வந்து கம்பெனிஸ் வந்து என்னென்ன ஒரு லேபர்ஸுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு ஒரு சில கம்பெனியில் மட்டும்தான் ப்ரொவைட் பண்ணுவாங்க, அது வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் கம்பெனியை பொறுத்து. அப்புறம் ரூமு வந்து கம்பெனி சைட்லேருந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி தான் ஆகணும். ரூமோ இல்லை ஹாஸ்டலோ வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க. அப்புறம் போக்குவரத்து பஸ்ஸு, இப்போ உங்களுக்கு ஒரு கிராபோ இல்லை பஸ்ஸோ நீங்கள் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரத்துக்கு வந்து அவங்க கம்பெனி சைட்லேருந்து கண்டிப்பாக வந்து ப்ரொவைட் பண்ணி தான் ஆகணும். ஒன்ஸ் நீங்கள் கம்பெனியில் செலக்ட் ஆகிட்டீங்க, உங்களுக்கு விசா அப்ரூவல் வந்துருச்சு, அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு நான் இந்தியாவிலேருந்து வந்தேன்னா நான் வந்து இந்தியாவிலே வந்து ஒரு மெடிக்கல் முடிச்சிருப்பேன். அந்த மலேசியாவுக்கு போகிறதுக்குன்னு ஒரு சில அப்ரூவல் மெடிக்கல் சென்டர் இருக்கும். அங்கே போய் நம்ம மெடிக்கல் டெஸ்ட் எடுத்தோம்னா நமக்கு ஓகே அப்படின்ற பட்சத்தில் நமக்கு அவங்க ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதை வச்சு நம்ம விசா அப்ளை பண்ணி நம்ம இங்கே வந்துடலாம். இங்கே வந்ததுக்கு அப்புறமும் வந்து ஒரு மெடிக்கல் டெஸ்ட் வந்து நீங்கள் இங்கேயுமே எடுப்பாங்க மலேசியன் கவர்மெண்ட்லேருந்து. ஒன்ஸ் நீங்கள் அங்கே பாஸ் ஆகிட்டீங்க, இங்கே வந்து ஃபெயில் ஆகிட்டீங்கன்னா உங்களை கண்டிப்பாக வந்து ஊருக்கு அனுப்பிடுவாங்க. அது மாதிரி வந்து நீங்கள் இங்கே வந்து ஒரு க்யூர் பண்ண முடியுற விஷயத்த வந்து க்யூர் பண்ணிவிட்டு ரெண்டாவது டெஸ்ட்டு கூட எடுக்கலாம். அப்படி க்யூர் பண்ண முடியாத ஒரு சில நோயாக இருந்துச்சுன்னா உங்களை கண்டிப்பாக வந்து ரிட்டர்ன் அனுப்பிடுவாங்க. அதுக்குமே வந்து நீங்கள் தயாராக வரணும். இங்கே வந்து மெடிக்கல் செக்கப் எடுக்கிறப்ப அதில் எதுவும் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா உங்களுக்கு விசா கேன்சல் பண்ணிவிட்டு ஒரே வழி ஊருக்கு அனுப்பிடுவாங்க. ஏன்னா வந்து Malaysia வந்து இந்த ஒரு விஷயத்தில் வந்து ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. மெடிக்கல் ஃபெயில் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கம்பெனியும் சரி மலேசியன் கவர்மெண்ட்டும் சரி உங்களை வந்து ரிட்டர்ன் அனுப்பிடுவாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு வாங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.